குடிச்சா எல்லா பிரச்சனையும் தீர்ந்துருமாங்க? எனக்கு புரியவே இல்லைங்க. சோகமா இருந்தா குடிக்கிறேன், சந்தோஷமா இருந்தா குடிக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து என் ஃப்ரெண்டுக்கு உடம்பு சரியில்லை அதனால நான் குடிக்கிறேன், வீட்டில் இருக்கவங்களுக்கு உடம்பு சரியில்லை நான் குடிக்கிறேன். குடிச்சா பிரச்சனை தீர்ந்துருமா? அப்படி மட்டும் அந்த மாதிரி ஒரு வழி இருந்ததுன்னா சொல்லுங்க, ஒட்டுமொத்த நாடுமே குடிக்க ஆரம்பிச்சிரும். எங்கேயாவது யாருக்காவது நான் குடிச்சதுனால எனக்கு இந்த பிரச்சனை தீர்ந்திருக்குன்னு யாராவது ஒருத்தவங்களை சொல்ல சொல்லுங்க. கிடையவே கிடையாது. குடிக்கிறதுனால பிரச்சனை இன்னும் அதிகமாக தான் ஆகுது. ஆனா இது ஏன் நிறைய பேருக்கு புரிய மாட்டேங்குதுன்னு எனக்கு தெரியல. அதாவது வீட்டில் இருக்கிற பெண்களுடைய நிலைமையை யோசிச்சு பாருங்க. வீட்டில் இருக்கிற ஒரு ஆண் குடிக்கிறதுனால குடிக்கிற ஆண் உடம்பு கெட்டு போயிடும். கெட்டு போய் அவரு போய் ஜாலியாக ஹாஸ்பிட்டலில் போய் படுத்துருவார், சரிங்களா? ஆனா அந்த வீட்டில் இருக்கிற பெண்ணும் அந்த குழந்தைங்களோட நிலைமையை யோசிச்சு பாருங்க. ஹாஸ்பிட்டலில் இருக்கிற அவளுடைய கணவனையும் அவ கவனிச்சாகணும், குழந்தைங்களை படிக்கிறதுக்கு ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போய் விட்டுட்டு வரணும், வீட்டுத்தோட தேவைகளையும் சமாளிக்கணும், குழந்தைங்களுடைய படிப்பு செலவையும் கவனிக்கணும், ஹாஸ்பிட்டல் செலவையும் கவனிக்கணும். இது இல்லாம சுத்தி இருக்கவங்க எல்லாம் பேசுவாங்க, நீ ஒழுங்கா இருந்திருந்தா உன் வீட்டுக்காரர் இப்படி குடிச்சு இப்படி உடம்பு இப்படி ஆயிருக்காது, நீ ஒழுங்கா கவனிக்கல அப்படின்னு அந்த மொத்த பழியையும் தூக்கி அந்த பொண்டாட்டி மேலதான் போடுவாங்க, சரிங்களா? அதையும் சமாளிச்சாகணும். என்னங்க தப்பு பண்ணா கல்யாணம் பண்ணதை தவிர சொல்லுங்க பாப்போம். இதுல இன்னொரு கும்பல், குடிக்கிறவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா அவன் வாழ்க்கை மாறிடும் அப்படின்னு. எந்த முட்டாளுங்க சொன்னா குடிக்கிறவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா அவன் வாழ்க்கை மாறிடும்னு? நீங்க ஒரு பொண்ணோட வாழ்க்கையை அழிக்கிறீங்க கல்யாணம் பண்றன்ற பேர்ல. தயவு செஞ்சு சொல்றேன், ஆண்களே குடிக்கணும்னா தாராளமா குடிச்சுக்கோங்க, எவ்வளோ வேணா குடிச்சுக்கோங்க. ஆனா நீங்க குடிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தயவு செஞ்சு கல்யாணம் பண்ணாதீங்க, குழந்தைய பெத்துக்காதீங்க. நீங்க எவ்வளவு வேணா குடிச்சுக்கோங்க, உங்களோட விருப்பம். உங்க பெத்த பாவத்துக்காக உங்க அம்மா அப்பா கஷ்டப்பட்டுக்கிட்டோம், சரிங்களா? சம்பந்தமே இல்லாம ஒரு பொண்ணு வந்து ஏங்க உங்களுக்காக கஷ்டப்படணும்? அவ உங்களோட வாழ்க்கையை சந்தோஷமா வாழலான்ற நம்பிக்கையோட உங்க கூட வருவா, இல்லைங்களா? யோசிச்சு பாருங்க. அந்த கல்யாணம் பண்ற அந்த ஒரு நிமிஷம், அந்த ஒரு தருணம் அவளுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையை, ஒட்டுமொத்த நம்பிக்கையும் உங்க மேல வச்சு உங்க கூட வரா. அவளுடைய ஒட்டுமொத்த குடும்பத்தையும் விட்டுட்டு உங்க கூட வராங்க. ஆனா நீங்க குடிச்சிட்டு வர்ற ஒரு ஒரு நாளும் அந்த பொண்ணுக்கு எவ்வளவு ஒரு நரகமா இருக்கும்ன்றது உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. எப்படி இருக்கும் தெரியுமா? பயம் இருக்கும், அப்படி ஒரு பயம் இருக்கும் பெண்களுக்கு. ஐயோ இன்னைக்கு குடிச்சிட்டு வந்துட்டாரே, இவர் உடம்புல என்ன ஆயிருக்கும், உடம்பு என்ன ஆகும், உடம்புல வந்து எது கெட்டு போகும், என்னைக்கு இவர் ஹாஸ்பிட்டல்ல போய் படுப்பாரு, நான் எப்படி இந்த குடும்பத்தை பார்க்க போறேன், ஊர்ல கேட்கறவங்க கேள்விக்கு நான் என்ன பதில் சொல்ல போறேன், என்னை மற்றவங்க பார்க்குற பார்வையை நான் எப்படி சமாளிக்க போறேன் அப்படின்ற அத்தனை கேள்விகளுக்கும் அத்தனை பிரச்சனைகளுக்கும் மருந்தா யார் இருக்க முடியும்? அந்த பொண்ணு கஷ்டப்படும். உங்களை கல்யாணம் பண்ண பாவத்துக்காக அந்த பொண்ணு கஷ்டப்படும். அந்த பொண்ணு உங்களை நம்பி கொடுத்தாங்க பாத்தீங்களா, அந்த அம்மா அப்பா கஷ்டப்படுவாங்க.
இப்படி நம்பி கொடுத்தனே, இப்படி இப்படி ஆயிடுச்சே பொண்ணோட வாழ்க்கை அப்படின்னு அந்த பெத்தவங்க சம்மந்தமே இல்லாம கஷ்டப்படுவாங்க. அதாவது ஒரு பொண்ணை பெத்து வளர்த்து கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்தும் அந்த பொண்ணுக்கு நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை இருக்குது அப்படின்னா எங்கெங்க போவாங்க? எவ்வளவு தூரங்க சகிச்சுட்டு வாழ முடியும் இந்த காலத்துல? எவ்வளவு தூரம் சகிச்சுட்டு வாழ முடியும்? புரிஞ்சுக்கோங்க, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? உங்களை நம்பி வந்திருக்க குழந்தை பொண்டாட்டி அவங்கள கொஞ்சம் பாருங்க. உங்க உடம்பையும் கெடுத்துக்கிட்டு எதுக்கு கூட இருக்கிறவங்களோட நிம்மதியும் கெடுக்குறீங்க? நாம வாழ்ந்தா அடுத்தவங்களுக்கு தொல்லை கொடுக்காம வாழணும் இல்லையா? விட்டு விலகி எட்டக போயிடுங்க. அவங்க வாழ்க்கைய அவங்க சந்தோஷமா எப்படியா அமைச்சுக்குவாங்க.